Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு தரமான தக்காளி சூப் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சாயந்தர நேரங்களில் இல்லைனா மழை பெய்கிற நேரங்களில் இந்த மாதிரி ஒரு தக்காளி சூப் செஞ்சு நல்லா சூடாக சாப்பிட்டோம்னா மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த தக்காளி சூப் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி சாயந்தரமே இந்த தக்காளி சூப்பை செஞ்சு சாப்பிட்டுட்டு மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சூப்பு, அதாவது ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம டீ கடையில் வந்து டீ தான் குடிச்சிருக்கோம், காஃபி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சூப்பு, அதாவது Tea kadai kitchen மெத்தடில் வந்து தக்காளி சூப்பை எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நல்ல ஒரு மெத்தடில் இன்னைக்கு நம்ம தக்காளி சூப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன செய்யலாம்னு வாங்க பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சூப்பு தாளிக்க போகிறோம். சூப்பு தாளிக்கிறதுக்கு இது வெள்ளை பூண்டு நல்லா ஒரு அஞ்சு பூண்டு எடுத்து நல்லா தொலியை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நச்சுக்கலாம். நச்சுட்டு நம்ம அந்த நெய்யோடு சேர்த்துடலாம். அதேமாதிரி வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி வெட்டிட்டு சேர்த்துக்கலாம், இல்லை நச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு இந்த அளவுக்கு ரெண்டு இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதையும் வெட்டி இதோட சேர்த்துக்கலாம். அந்த நெய்யிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த நெய்யிலேயும் நல்லா நல்லா அந்த பூண்டு இஞ்சி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெய் போடும்போது வாசனை ஜம்முன்னு வருது. நம்ம நல்லெண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சூப்போட காரத்துக்கு இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மிளகு தான் சேர்க்குறோம். நம்ம வந்து மிளகா அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலை. ஏன்னா இந்த இஞ்சி காரம் இருக்கும், அந்த வெள்ளை பூண்டு காரம் இருக்கும், அதோட மிளகு காரம் இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இது பத்தலை அப்படின்னா நான் கடைசியாக என்ன செய்யலான்னு சொல்கிறேன். இப்போ இப்போதைக்கு இந்த இது போதும். இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சூப்புக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து அந்த முனையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தண்டு கணக்காக இருக்கும் அதெல்லாம் நீக்கிட்டு நல்லா செவ செவேன்னு இருக்கக்கூடிய தக்காளி நான் ஒரு கால் கிலோ கிட்டத்தட்ட ஒரு நாலு தக்காளி வரைக்கும் எடுத்து அதை வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா அப்படியேவும் லோ ஃப்ளேம்லேயும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து அந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி போட்ட பிறகு கொஞ்சம் மீடியமில் வச்சு நல்லா அதை வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கினாலே போதும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி வந்து நல்லா அந்த அளவுக்கு மசிஞ்சு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அவ்வளோதான், நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம தக்காளி சூப்புக்கு நல்லா தக்காளி எல்லாத்தையும் வதக்கி நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே மாற்றிடுவோம்.
இப்போ இதை நம்ம கொஞ்சமாக அப்படியே தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு தடவை நல்லா அரைச்சிக்குவோம். இப்போ வந்து அரைச்ச பிறகு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வடிகட்டுற அளவுக்கு நல்லா அடித்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம அப்படியே வடிகட்டியில் சல்லடையில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கலாம். அதனால நம்ம திக்காக வடிகட்டிட்டோம். திக்காக வடிகட்டினா அந்த மாதிரி நல்லா அதோட தக்காளியோட ஜூஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதுலேயும் நல்லா கொஞ்சம் ஜூஸ் இருக்கும். அதனால் நம்ம எப்பயும் தண்ணி சேர்க்க போகிறோம். அதனால் இதில் மேலேயும் நம்ம சேர்க்கக்கூடிய தண்ணியை இதிலேயே சேர்த்து நல்லா அலசி நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் இப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு நானூறு எம்எல் மேலே தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லா தண்ணியுமே சேர்த்து ஒரே இதுலையாக நம்ம இதில் வடிகட்டி வச்சுக்குவோம். இப்போ நம்ம அந்த தக்காளி சூப்புக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து மொத்தத்தில் கேட்டிங்கன்னா ஒரு எழுநூறு எம்எல் எழுநூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் சேர்த்துருக்கோம். நம்ம அந்த ஜூஸாகவே கால் லிட்டரு சேர்த்துருக்கோம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அதை அலசி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கோம். போதும், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த சூப்பை வந்து மறுபடியும் ஒருக்க நல்லா சூப்பாக ரெடி பண்ண போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். நல்லா நான் சிம்மில் வச்சு கொஞ்சம் லேசாக கொதிக்கட்டும். இப்போ நம்ம சூப்பு இப்போ நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தேவைன்னா கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு கூடிடுச்சுன்னா நம்ம சூப்பு குடிக்க முடியாது. நல்லா கொதிச்சிட்டு இருக்க சூப்பு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இந்த இடத்துல நம்ம அதை சேர்த்துடலாம். நம்ம ஒரு திக்னஸாகவும் இருக்கும், அதுக்காக தான் அந்த மாதிரி சேர்க்குறோம். அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அப்படியே அந்த பச்சை வாடை போனோடனே எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒரு தடவை கிண்டி கொடுத்துட்டு நமக்கு இப்போ நல்லா ஒரு தக்காளி சூப் தயாராகிடுச்சு. நல்லா அருமையாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இந்த சமயத்தில் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தக்காளி சூப்பு நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து அப்படியே குடிக்கலாம். இந்த மாதிரி கடையில் ரெஸ்டாரண்ட்டில் கடையில் ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி நம்ம பவுலெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்படியே குழந்தைகளுக்கு ஊற்றி கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முன்னாடி கொஞ்சம் லேசாக மல்லித்தழை அதில் மொத்தமாகவும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாகவும் தேவைத்தக்கன சேர்த்துட்டு வந்து மிளகு பொடி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அது மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். ஒரு ஆள் கொஞ்சம் குடி கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டு குடிச்சிக்கலாம். அதுக்கு அந்த மிளகு பொடியும் சீரக பொடியும் ஒவ்வொரு பிஞ்சு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே ஒரு தடவை அந்த மிளகு பொடி ஜீரக பொடி நல்லா அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுட்டோம்னா நல்லா அந்த இருக்கிற சூட்லேயே நல்லா ஜம்முன்னு கரைஞ்சிரும். நல்லா குடிச்சு பார்ப்போம்.
நல்லா அருமையாக இருக்குது. அந்த மிளகு பொடி, சீரக பொடி தேவை தக்கன போட்டு, உப்பும் தேவை தக்கன போட்டு நல்லா அருமையாகவும் அந்த சுட சுட அப்படியே அந்த ஸ்பூன்ட்டை அப்படி எடுத்து குடிக்கிறதே ஒரு அலாதியான ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தக்காளி சூப்பு உங்கள் வீட்டில் விரைவாக வச்சு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.